அண்ணா, எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா?
திருச்சியிலேருந்து வந்திருக்கோம்.
திருச்சியில இருந்தா வந்து எப்போ வந்தீங்க?
நாங்கள் நேற்று வந்தோம்.
நேற்று வந்தீங்களா? இப்போ இது காயல்பட்டினத்தில் எத்தனை நாள் இருப்பீங்க?
தெரியல, அது அதிகாரி எப்போ சொல்கிறாரோ அப்போ
வேலை முடிகிற வரைக்கும் இருப்பீங்க. சரி, இப்போ உங்களுக்கு காலை உணவு அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்களோ?
ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றி. இந்த ஊருக்கு வந்து ஒத்துழைக்க வந்ததுக்கு உங்களுடைய ப பணி நல்ல முறையில் நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, ரொம்ப நன்றி. திருச்சியா? மாநகராட்சி திருச்சி. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஓகே. Kayalpatnam நகராட்சியில் போதுமான துப்புரவு பணியாளர்கள் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால வேண்டி திருச்சி மாநகராட்சியிலேருந்து ஆட்கள் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு துப்புரவு பணியாளர்கள் வந்து இந்த காயல்பட்டினத்திற்காக வேண்டி களமிறக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு காலை உணவு கொடுக்குறாங்க. நகராட்சி மூலமாக வந்து காலை உணவு வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ
வணக்கம். Kayalpatnam நகராட்சியில் போதிய ஊழியர்கள் இல்லாததுனால, துப்புரவு தொழிலாளர்கள் இல்லாததுனால திருச்சியிலேருந்து நூறு பேர் மட்டும் வந்திருக்காங்க. திருச்சி மற்ற இடங்கள்லேருந்து இருக்காங்க. துப்புரவு வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. தண்ணிகள் அங்கங்கே தேங்கி இருக்கிறத எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அவங்களுக்கு என்னங்க காலை உணவு நடந்துட்டு இருக்கோம்?
அவங்களுக்கு உணவு
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பொட்டலம் கொடுக்குறாங்க. அதாவது வந்து
நகராட்சி மூலமாக சாப்பாடு கொடுக்குறாங்க.
சாப்பாடு
பிஸ்கெட்டு, ஜூஸு, தண்ணி பாட்டிலு.
ஆமாம், அதாவது நிவாரணப் பொருள் ஒரு கண்டெய்னரில் வந்திருக்கு. அதை குறிப்பு எல்லா மெம்பர்களுக்கும் ஆளுக்கு முந்நூறு பேரும் கொடுக்குறாங்க. அதை அவங்க இல்லாத கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுத்துக்கிடுவாங்க.
அது நகராட்சி மூலமாக கொடுக்குறாங்களா இல்லை ஐக்கிய பேரவை மூலமாக?
நகராட்சி மூலம் நகராட்சி மூலமாக
நகராட்சி மூலமாக, முழுக்க முழுக்க நகராட்சி மூலமாக
நகராட்சி நகராட்சி.
ஆமாம் ஆமாம்
செய்கிறாங்க. ஐக்கிய பேரவை இதுக்கு வந்து துணை நிற்குது, அப்படி தானே?
ஆமாம்,
எல்லா சப்போர்ட்டும் ஐக்கிய பேரவையிலேருந்து கிடைக்குது.
கிடைக்கிது.
ஓகே, ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரியாக கனமழை பெய்யுது. மூன்றாவது நாள் இன்றைக்கி வியாழக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து தொடங்கின மழை. அந்த மழை நீர் வடிகால வந்து ஓரளவுக்கு வடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் தேங்கி நிற்கக்கூடிய பகுதிகளில் நகராட்சி மூலமாக வந்து பம்பு மோட்டர் மூலமாக வந்து இந்த தண்ணியை வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பகுதிகளாக வந்து இப்போ நிறைய மோட்டர்கள் வச்சுருக்காங்க. கூடுதல் மோட்டர் இங்கே நமக்கு காண மாட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி கூடுதல் மோட்டர்கள்லாம் இதில் பாருங்கள், இதெல்லாம் புது மோட்டர். இதெல்லாம் வந்து அவங்க வந்து தருவிச்சிருக்கிறாங்க. தருவிச்சு ஒவ்வொரு தண்ணியாக வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. ஊர் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மோட்டர்கள், தண்ணீரை வெளியேற்றக்கூடிய மோட்டர்களுக்கு டீசலை கொண்டு போயிட்டுருக்காங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நகராட்சி சும்மா களை கட்டுதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பணியாளர்கள் எல்லாமே வந்து சுறுசுறுப்பாகவும் தன்னுடைய மும்முரமாகவும் இருக்கிறாங்க.
இந்த டீசல் எங்கே போகுதுண்ணே?
மாட்டுக்குளம் மாட்டுக்குளம் ஆ மோட்டர் ஓட போ ஓட்ட போகிறோம்.
மாட்டுக்குள்ள அங்கே மோட்டர் ஓடிட்டு இருக்கோம். ஓட்ட ஆ சரி
நைட்டு தான் கொண்டு இறக்கணும், அதை ஓட்டணும்.
சரி சரி.
நீங்க என்ன சொன்னீங்க? டேங்கர் லாரி வருதுன்னாங்க.
பெரிய லெவலில் எண்ணெய்
சார், உங்களை குறை சொல்ல நீங்க கெஸ்ட் சார்.
ஆட்சியிலேருந்து துரித பணி நடக்குதுன்னு சொல்லியிருந்தேன். எல்லா வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ரோட்டோரம் இருக்கிற வீடுகள் எடுக்கிறாங்க. இன்னும் உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய தண்ணீர் இருக்குது. அதனால் அவங்களால போக முடியல. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஊர் மக்கள் என்ன செய்யுங்க, உள்பகுதியில் இருக்கிறவங்க வந்து அந்த குப்பையை எடுத்து ரோட்டில் வச்சுருங்க. பரவலாக குப்பையை எடுத்து போயிட்டு தான் இருக்காங்க. சென்ட்ரல் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தேங்கி இருந்த தண்ணியை வந்து இப்போ வந்து மோட்ரு வச்சு அவங்க வெளியேற்றிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ தண்ணி கட்டிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த தண்ணி வந்து இது வழியாக பாஞ்சு ஜலாலியாவில் போய் விழுது. இது அந்த ஸ்கூலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜலாலியாவுடைய பின்புறம்னு சொல்லலாம். ஜலாலியா நிக்காஹ் மஜ்லிஸினுடைய உள்ப உள்பக்கம் அந்த வாஷிங் ஏரியா, அந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி கட்டி கிடக்குது. இது ஜலாலியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இரட்டை குளத்து பள்ளியுடைய நிலை. அந்த பள்ளியை சுற்றி பார்த்தீங்கன்னா தண்ணீர் தான். பாருங்க, உள்ளே போகிறாங்க, முட்டை அளவுக்கு தண்ணீர் இருக்கு. இந்த தண்ணீரை ஃபுல்லாக வெளியேற்றணும். பாட்டிமா எங்கே போகிறீங்க? ஏ ரோட்டு வழியே ரோட்டு வழியே போக மாட்டீங்களா?
அங்கே அது மாவுல தனியாக போய் தான் நல்லது.
சரி, பக்கத்துலனா ரோட்டு வழியே போகலாமே, தண்ணி இருக்காது. இங்கே தண்ணியெல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை, இப்படி அப்படி.
போயிடுவீங்களா? பார்த்து பார்த்து போங்க. இந்த ஜலாலியாவுக்கு பின்னால் இருக்க கட்டியிருக்கக்கூடிய தண்ணி வந்து மோட்ரு மூலமாக வச்சு பைப் போட்டு அங்கே ஒரு தாழ்வான பகுதியில் கொண்டு வெளியேற்றிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த திருச்சியிலேருந்து வந்த அந்த துப்புரவு பணியாளர்கள் இல்லைன்னா ரொம்பவே சிரமப்பட்டு போயிருக்கும் Kayalpatnam. அவங்க தான் வந்து துரித போர்க்கால அடிப்படையில் வந்து இந்த பொறுப்பை ஏற்று துப்புரவு பணியா துப்புரவு தொழிலாளர்கள் வந்து பணியில் இருக்காங்க. என்னண்ணா வேலை முடிஞ்சுதா?
நான் முடிச்சுட்டு போகிறேண்ணே.
இப்போ எங்கேருந்து வரீங்க?
திருச்சியிலேருந்து.
திருச்சியிலேருந்தா? Very good. நீங்கள்?
நானும் திருச்சி தாங்க.
திருச்சி தான். இப்போ பணி எப்போ கிளம்புறது? ரெண்டு நாள் ஆகுமோ?
தெரில எப்போ சொல்கிறாங்கன்னு. சொல்ற சொல்கிறப்ப கிளம்பிடுவோம்.
எப்போ வேலை முடியுதோ எப்போ கிளம்புங்க. ஏன்னா சரிண்ணா, ரொம்ப நன்றி. இந்த ஊருக்கு வந்து ஒரு இவ்வளோ உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. சரி, சாப்பிட்டீங்களா?
நாங்கள் வேலையை முடிச்சுட்டு தானே கிளம்புவோம்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட இப்போ சாப்பிட தான்.
சரி, சாப்பிட போங்கண்ணே.
இல்லை, இப்போ ஒன்றும் இப்படி அப்படியே அப்படியே இப்போ வந்து என்ன, இப்போ தண்ணியை வந்து வெளியேற்றுறதுக்கு பிரச்சனையா?
கிழக்க போனா கடலுக்கு கடலுக்கு இது இந்த ரோடு இந்த தண்ணி பாத்தியமே கிடையாது.
சரி. ஆ ஆ
இது வந்து அவங்களா முடிவு எடுத்து இந்த காணை எடுத்து கட்டப்பட்டது.
சரி
இது வந்து அவளும் கிழக்கு கடற்கரைக்கு போகக்கூடியது இதுதான்.
சரி.
நைனாத்தரில் ஒரு பாலம், அந்த கூட வீட்டுக்கிட்ட ஒரு பாலம் எல்லாம் அந்த ரோட்ல போட்டாங்க.
இப்போ இது இது வந்து எங்கே போய் எங்கே போய் கலக்குது?
கால்வாய் கால்ல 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 குளம் கிடையாது, குளம் கிடையாது.
கால்வாய் குளத்துல தானே? மழைநீர் வடிகால். ஆ
குளத்தை தான் பட்டா பண்ணிட்டாங்களே.
குளத்துக்கு பட்டா போட்டு மூடியாச்சு, குளத்தெல்லாம் மூடியாச்சு.
சரி சரி.
குளமே கிடையாது, குளம் கிடையாது.
சரி
இது அவ்வளவு கடற்கரைக்கு போகும் தண்ணி இங்க குடி இருக்கிற மக்கள் வீட்டுல கொண்டு விடுறாங்க. எத்தனை நாள் பட்டினி பாசிமா
இப்ப கால்ல
சரி. இப்போ இங்கே இன்ஜினியர் பொறியாளர் இருப்பார், நகராட்சி பொறி, அவர் என்ன சொல்றாரு?
இருந்து எத்தனை வீட்டுக்கு மேல இருந்திருக்காங்க. நகராட்சி தலை இல்ல இல்ல
பேசிதானே நாங்க சேனல்ல கூட எல்லாம் குழாய் மூலமா தான் அனுப்புறோம்.
ஆ அப்படித்தான் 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 அப்படித்தான்
ஆ
அப்பதான்
இதுல ஒரு சிஏ போட்டு
இல்ல, அதெல்லாம் எப்படி விடுவாங்க? அப்ப அங்கேயே தான் விட்டு போயிடலாம். எதுக்கு அங்கேருந்து குழாய் கொண்டு வரணும்?
இதுல ஒரு சிஏ போட்டு
இல்லம்மா, ஆமா, அதாவது இல்ல இல்ல இதுல
கூடாது அப்படின்னு தாங்க பண்றாங்க.
அல்ல, அது சொல்ல இல்லையே, நானும் நேரா பேசியாச்சாங்க.
கான்ல விடக்கூடாது. நேத்து பைப்பு தான் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க.
அண்ணா நான் சொல்லுங்கண்ணா.
நேத்து பேர இன்னைக்கு கானுக்குள்ள விடுவோம் நாங்க. இப்போ அது வரைக்கும் அங்கதான் விடுவோம் நாங்க.
இல்ல இல்ல, அது முடிஞ்சு அது முடிஞ்சு போன பிறகு மண்
அது விடக்கூடாது.
ஒரு இது அப்படி நிறுத்தி
ஓஸ்
இல்ல இல்ல தண்ணி வச்சு அழைச்சாலும் மறுபடியும் எப்படி பத்திட்டு போயிடும்.
எப்ப எப்படி பொத்துட்டு போவோம்?
செது செது செதறி போயிருது.
தண்ணி வச்சாலே ஏன் பொத்துட்டு போகுது?
நேத்து ஏர் கொடுத்தீங்க, பொத்துட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டீங்க.
சொன்னீங்க, நாங்க கேட்டாச்சு, அவ்வளவுதான். அதிகமா பேசிட்டு
நேத்து ஏர் கொடுத்ததுக்கே வீட்டுக்குள்ள வந்துட்டு காக்கா, நீங்க என்ன விரும்புறீங்க?
விடு விடு விடு.
நேத்து ஏர் கொடுக்க அதுக்கே வீட்டுக்குள்ள வந்துட்டு, நேத்து அவன் அதிகாரியா வந்து பாத்துட்டே போயிட்டாரு.
எல்லாம் நீங்களும் வந்து பாத்தீங்களா?
ஏர் கொடுத்தா வீட்டுக்குள்ள வந்துட்டு.
தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை வந்து குழாய் மூலமாக மோட்ரு வைத்து அந்த தாழ்வான பகுதி, அதாவது அந்த கண்மாய் குளங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அனுப்புறதுக்கு நகராட்சியில் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பகுதி மக்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க. எங்கள் பகுதியில் தண்ணியை நீங்கள் திறந்து விடக்கூடாது, இது வந்து கடலில் விடணும், அந்த பக்கம் தான் மாற்று வழி பண்ணணும். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மழைநீர் வடிகால் இந்த பக்கம் தான் இருக்குது, குளத்துல தான் போய் சேரும். அந்த குளத்துக்கு வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சாரார் ஒரு மக்கள் வந்து தங்கள் பகுதிகளுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால இந்த பகுதியில் தண்ணியை திறந்து விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நகராட்சியுடைய பொறியாளர், ஆணையாளர், தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. ஐக்கிய பேரவையிலேருந்து ஆட்கள் இருக்காங்க. அவங்க வந்து அந்த பிரச்சனையை வந்து பேசி தீர்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தண்ணியை திறந்து விடுவாங்க.
அப்பா, எங்க மூணாவது வார்டுக்கு எந்த இதுவுமே எங்களுக்கு வரல. நேற்று எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க.
நேற்று பார்த்தேன், எல்லா விஷயம் பார்த்தேன் பார்த்தேன் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ.
இந்த வழியாக தண்ணியை திறந்து விட்டால் நல்லதுங்கிறத இந்த நகராட்சியுடைய பொறியாளரும் ஆணையாளரும் வந்து கூடி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுக்கு ஒரு வழி பிறக்கும். கொஞ்சம் சலசலப்பு இருக்குது, அது இயல்பானது, எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே. போர்க்கால அடிப்படையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. ஊர் முழுக்க பார்த்தீங்கன்னா நகராட்சி ஊழியர்களும் பணியாளர்களும் தான் நிறைஞ்சிருக்காங்க. எந்த தெருவுக்கு போனாலும் இந்த நகராட்சி ஊழியர்களை பார்க்க முடியலாம். கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பேர் துப்புரவு பணியாளர்கள் மதுரை மாநகராட்சி, திருச்சி மாநகராட்சி இந்த ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த போர்க்கால அடிப்படையில் பணியை மேற்கொள்வதற்காக வேண்டி நம்ம துப்புரவு தொழிலாளர்கள் இன்னும் நகராட்சியில் பணியாளர்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால திருச்சி மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி இந்த இரண்டு இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பணியாளர்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஊர் முழுக்க அவங்க தான், எந்த தெருவில் போனாலும் அவங்க தான் துப்புரவு பணி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் ஏழரை மணி முதல் பார்த்துட்டு இருக்கேன். பணிகள் ரொம்ப வேகமாகவே நடந்துட்டு இருக்கு. சாலை ஓரத்தில் வந்து ப்ளீச்சிங் பவுடர் போடுறது, தண்ணியை வெளியேற்றுறது, இருக்கிற குப்பைகளை எல்லாத்தையும் அள்ளிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து மிகப்பெரிய பங்காற்றிட்டு இருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள் மட்டுமில்லை, அவங்க கூட பார்த்தீங்கன்னா மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இந்த களப்பணியில் வந்து பங்கெடுக்கிறாங்க. அவங்களுடைய மேற்பார்வையில் இந்த போர்க்கால அடிப்படையில் உள்ள பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நம்முடைய Kayalpatnam நல அமைப்புகள் ஐக்கிய பேரவை இவங்க என்ன பண்ணணும்னா, இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய பணியெல்லாம் முடிஞ்சு அவங்க போகும்போது அந்த நூற்றி முப்பது பேருக்கும் கண்ணியமான முறையில் ஒரு அன்பளிப்பு, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு நினைவு பரிசு இந்த காயல்பட்டினத்திலேருந்து கொடுக்கணும். அதுக்கு தனவந்தர்கள் முன் வரணும், அமைப்புகள் முன் வரணுங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை.